ගරු කතානායකතුමනි, පාර්ලිමේන්තුවේ ස්ථාවර නියෝග විසිහත දෙක යටතේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාථන් අර්චුනා මන්ත්‍රීතුමා මතු කරපු ප්‍රශ්නෙට පිළිතුර මේක ගිය සතියේ ඉදිරිපත් කරේ ගිය පාර්ලිමේන්තු
கௌரவ பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, ஆஹ், பாராளுமன்ற ஆஹ், இவர் மாறி சொல்லியிருக்கிறார் அஹ், அமைச்சர் என்று, அமைச்சர் அல்ல அமத்துமா என்று சொல்லுகிறார் மாறி. பாராளுமன்ற அஹ், உறுப்பினர் கௌரவ வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்விக்குரிய போன கிழமை கேட்ட கேள்விக்குரிய பதிலை நான் இப்போது தர விரும்புகின்றேன்.
සතියේ ප්‍රශ්නේ. ඒකට පිළිතුර තමයි එක, අලිමංකඩ ලුණු ලේවාය සාම්ප්‍රදායිකව නිෂ්පාදනය කළ රජ ලුණු ලෙස නම වෙනස් කිරීමට හේතුව කුමක්ද? මේ දෙමළ ජනතාව මත සැලසුම් සහගත මර්ධනයක ස්වරූපයක්ද? ඒක කොහෙත්ම නෑ.
அப்போது நான் முதலாவது கேள்வியை கேட்டிருக்கிறேன். ஆஹ், ஆனையிறவு உப்பளம் வந்து ரஜலுணு என்ற பெயருக்கு மாற்றப்பட்டதுக்குரிய காரணம் என்ன? அவ்வாறு நீங்கள் மாற்றியிருப்பது தமிழ் மக்களுடைய பாரம்பரிய கலாச்சாரமாக இருந்த ஆனையிறவு உப்ப உப்பு என்ற பெயர் மாற்றம் ர ரஜலுணு என்று மாற்றியிருக்கிறீர்கள், அது எங்கள் மீதான ஒரு அடக்குமுறையின் வடிவமாண்டு கேட்டிருக்கிறேன்.
ගරු කතානායකතුමනි, ජාතික ලුණු සමාගම රටේම නිෂ්පාදනය කරන ලුණු වල සන්නාම නාමය තමයි රජ ලුණු කියන එක. එකම සන්නාම නාමයක් ශ්‍රී ලංකාවේ පුරාම වෙළඳපොළ අත්පත් කර ගැනීමට භාවිතා කිරීම අරමුණු කරගෙන තිබුණේ. කෙසේ වුණත් අනිකුත් අදහස් අහලා විශේෂයෙන්ම ගරු උතුරේ නියෝජනය කරන මන්ත්‍රීතුමාලාගේ අදහස් අහලා ශ්‍රීකාන්ත මන්ත්‍රීතුමාත් මට කතා කරා. අපි අලිමංකඩ ලුණු ලේවායෙන් නිපදවන ලුණු වෙනුවෙන් එලිෆන්ට් පාස් සෝල්ට් නමින් අලිමංකඩ ලුණු හැටියට විශේෂ වෙළඳ නාමයක් සන්නාමයක් භාවිතා කරන්න අපේ ජාතික ලුණු සමාගම තීරණය කරලා තියෙනවා.
முதலாவது அதுக்கு அவர் சொன்ன பதில், ஆஹ், இலங்கை முழுவதுமாக உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு அனைத்திற்குமே அரச உப்பு ர- ல- ரஜலுணு என்ற பெயர் தான் நாங்கள் வைப்பதற்காக தீர்மானித்திருந்தோம். ஆனால் ஆஹ், வடக்கு மாகாணத்திலே முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்தன் என்று சொல்லுகிறார். ஸ்ரீகாந்தன் இல்லை, ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் கூட இது தொடர்பாக அந்த பெயர் மாற்றப்பட்ட ஆரம்ப காலங்களிலே அது தொடர்பாக கதைத்திருப்பார். ஆனையிறவு உப்பு என்று தான் அது இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக கதைத்திருப்பார். ஆகவே இது ரஜ ரஜலுணு என்று நாங்கள் மாற்றுவதற்கு நினைத்தோம். ஆனால் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு மாகாணத்திலிருந்து எங்களுக்கு இது தொடர்பாக கரிசனையை தெரிவித்திருந்ததால் நாங்கள் அதை மீண்டும் ஆனையிறவு உப்பு என்று மாற்றியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
දෙක, අලිමංකඩ ලුණු ලේවාය තුල දෙදහස් විසිහතර වර්ෂයේ නිෂ්පාදනයට වඩා අද දින නිෂ්පාදනය කරන ලුණු ප්‍රමාණය ඉතාම අඩු බව සත්‍ය බව ඔබ පිළිගන්නවාද කියලා.
ரெண்டாவது கேட்டிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உப்பு உற்பத்தியை பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய உற்பத்தியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய உற்பத்தியிலிருந்து மிகவும் குறைவானதாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இப்போது அஹ், ஒப்பீட்டளவிலே முதல் நான்கு ஐந்து மாதங்களிலே உப்பு உற்பத்தி குறைவாக இருக்கிறது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டிருக்கிறேன். அதற்குரிய அவர் பதில்,
කොරෝනා වසංගත තත්ත්වයෙන් අනතුරුව සාර්ථක නිෂ්පාදනයක් අත්කරගත හැකි වූයේ දෙදහස් විසිහතර වර්ෂයේදී. නමුත් අධික වර්ෂාපතනය සහිත අධි- අහිතකර කාලගුණ තත්ත්වය හේතුවෙන් අලිමංකඩ ලුණු ලේවායේ යල කන්නේ ලුණු නිෂ්පාදනය පහට වැටී ඇත. මෙම තත්ත්වය මත කන්නේ මෙම කන්නේ සිට යථා තත්ත්වයට පත් කර ගැනීමට අපේක්ෂා කරනවා. තුන්වෙනි ප්‍රශ්නය, අලිමංකඩ ලුණු ලේවායේ
அப்போது அவர் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே கொரோனா காரணமாக உற்பத்தி உப்பு உற்பத்தி வீழ்ச்சி அடைஞ்சிருந்தது. அதனோடு ஒப்பிடும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொரோனா இல்லாததால் அந்த உப்பு உற்பத்தி வந்து அதிகமடைந்திருந்தது. அஹ், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே உப்பு உற்பத்தி குறைவில்லை, தாங்கள் உப்பு உற்பத்தி ச- அதே அளவு தான் செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிலே ஒரு பொய் இருக்கிறது என்னென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்போது இந்தியாவிலிருந்து உப்பு உப்பு உற்பத்தி செய்வதற்குரிய அனுமதியை அமைச்சரவை பத்திரவை வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பின் அ- அளவு வந்து தற்போது குறைவு என்பதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதுதான் உண்மை.
ඔබේ රජය විසින් මාස තුනකට පෙර කළමනාකරණයේ වෙනසක් සිදු කර ඇති බව පිළිගන්නේද? මේක අසත්‍ය ප්‍රච- ප්‍රකාශයක්. මීට ඉහතදී අලිමංකඩ ලුණු ලේවායේ සේවය කළ
அப்போது நான் அவரிடம் கேட்டிருக்கிறேன் மூன்றாவது கேள்வியாக, மா மூன்று மாதங்களுக்கு முன்னர் தங்களுடைய அரசாங்கத்தால் அங்கே ஏற்படுகின்ற அல்லது அங்கே நிர்வாகம் செய்கின்ற நிர்வாகியை தாங்கள் இடமாற்றம் செய்திருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டுகிறேன். அதுக்கு அவர் சொல்கின்ற பதில்,
කළමනාකරු දෙදහස් විසිහතර අටයි තුන සේවයෙන් ඉල්ලා අස් වෙලා තියෙනවා. ඒ අනුව කඩිනමින් නව කළමනාකරුවෙකු බඳවා ගැනීමට අයදුම්පත් කැඳවන ලදී. ඉල්ලුම්පත් කැඳවීමෙන් පසු ශ්‍රී ලංකාව තුළ තීරණාත්මක මැතිවරණයක් පැවැත්වීමට යෙදුණා. ඒ හේතුවෙන් උක්ත බඳවා ගැනීම සඳහා යම් ප්‍රමාදයක් සිදු වූ නමුත් මෙම මැතිවරණ කාලය නිමවීමත් සමග පැවති සේවා අවශ්‍යතාවය සලකා දෙදහස් විසිහතර දහය විසිහතර දින බඳවා ගැනීමේ පටිපාටියට අනුකූලව ව්‍යුහගත සම්මුඛ පරීක්ෂණයක් පවත්වා සුදුසු අයදුම්කරුවෙකු තෝරා ගන්නා ලදී. මෙම බඳවා ගැනීම සඳහා කිසිදු ආකාරයේ දේශපාලන මැදිහත් වීමක් සිදු නොවූ බව අ, සහ මෙම බඳවා ගැනීම අනුමත බඳවා ගැනීමේ පටිපාටි අනුගමනය කරලා බඳවාගෙන තියෙන බව කියන්න ඕන.
அப்போது அவர் சொ- அடுத்த கேள்வி நான் கேட்டிருக்கிறேன். அந்த மாற்றத்துக்கு அவர் சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டாம் மாதம் மூன்றாம் தேதி ஏற்கனவே உப்பு உற்பத்தி செய்து கொண்டிருந்த ஒருவர் தானாகவே அந்த நிர்வாக அஹ், இயக்குனராக இருந்தவர் விலகி போயிருக்கிறார். அதன் பிறகு ஆஹ், எங்களுடைய தேர்தல் காரணமாக அந்த அஹ், அடுத்த அப்பாயின்மெண்ட்டை செய்ய முடியாமல் போயிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஹ், டிசம்பர் மாதம் அளவிலே தாங்கள் சாதாரண முறையொன்றின் மூலம் இன்டர்வியூ வைத்து புதிதாக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றும் இதில் எந்த அரசியல் தலையீடும் இல்லை என்றும் அவர் சொல்லுகிறார்.
මීට අමතරව මෑතකදී අලිමංකඩ ලුණු ලේවාය සඳහා ජ්‍යෙෂ්ඨ කළමනාකරුවෙකු ලෙස නියෝජ්‍ය සාමාන්‍ය අධිකාරිවරයෙකු බඳවා ගැනීමට ව්‍යුහගත පරීක්ෂණයක් සම්මුඛ පරීක්ෂණයක් පවත්වුවා. ඒ අනුව නුදුරේම එම ලුණු ලේවාය සඳහා නියෝජ්‍ය සාමාන්‍ය අධිකාරිවරයෙකුත් පත් කරගන්න කටයුතු කරනවා.
அப்போது அவர் சொல்லுகிறார், வடக்கு மாகாணத்திலே ஆனையிறவு உப்பளத்திலே அதன் பிறகு இருந்த ஆம், நிறைவேற்று அதிகாரியை வந்து அவர்கள் ஒரு இன்டர்வியூ மூலம்தான் எடுத்திருக்கிறார்கள். அவர் வந்து அந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய செயற்பாடுகளுக்கு தாங்கள் இந்த பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்ற கருத்தை சொல்லுகிறார்.
හතරවෙනි ප්‍රශ්නේ එතුමා මතු කරේ එවැනි ස්ථාන මාරුවකට කම්කරුවන් විරෝධතා පළ කරන විට පහුගිය දින හයක් තිස්සේ සේවය කළ කම්කරුවන් සේවයෙන් නවත්වා අලිමංකඩ ලුණු ලේවායේ දැන් ලුණු නිෂ්පාදනයේ බෙහෙවින් අඩු වී ඇති බව සම්පූර්ණයෙන් නැති වී ඇති බව පිළිගන්නේද කියලා. ඒක
அப்போது கேட்டிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்போது பன்னெண்டு நாட்களாக பொதுமக்களால் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதால், இது ஆறு ஏழு நாட்களுக்கு முன்னம் இருபத்தி மூன்றாம் தேதி கேட்கப்பட்ட கேள்வி. ஆனால் ஐந்தாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கேட்கப்பட்ட கேள்வியை இப்போதுதான் இவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அதற்கு அவர் சொல்லியிருக்கிறார், இல்லை, ஆம், ரெண்டாயிரத்தி ஆ, இப்போது இப்போ தற்போதைய நிலைமையிலே அவ்வாறான எந்த ஒரு உற்பத்தி குறைபாடுகளும் இல்லை, ஆ, அப்போ அவர்களால் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை என்று தான் இவர் சொல்லுகிறார்.
ඉහත සඳහන් කලින් උත්තරය අනුව අලිමංකඩ ලුණු ලේවායේ කළමනාකාරීත්වයේ ස්ථාන මාරු වීමක් සිදු කර නොමැත. කෙසේ වෙතත් අලිමංකඩ ලුණු ලේවායේ සේවය කරන කම්කරුවන් පිරිසක් ඉල්ලීම් කිහිපයක් මුල් කරගෙන දෙදහස් විසිපහේ පහයි දාහතර දින සිට විරෝධතාවයක් ආරම්භ කරන ලදී.
அப்போது அவர் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினாலாம் தேதி அங்கே இருக்கிற அ, பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய, முன்னாள் பாராளுமன்ற, நேரடியாக சொல்கிறேன், ஈபிடிபி பாராளுமன்ற உறுப்பினர், இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடன் நிற்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய அவருடைய அந்த இப்போது அண்மையில் நீங்கள் பார்த்தால் தெரியும், ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்திருப்பார்கள். அந்த ஒப்பந்தம் செய்த ஈபிடிபி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் தான் அங்கே போராட்டம் நடந்ததாக தான் இவர்கள் சொல்லுகிறார்கள்.
ඔවුන්ගේ මූලික ඉල්ලීම වූයේ අලිමංකඩ නිෂ්පාදිත ලුණු දිවයිනේ අනිකුත් පළාත්වලට බෙදා නොහරින ලෙසයි. තවද ජාතික ලුණු සමාගමේ කළමනාකරණයට බාධා ඇති කර කළමනාකරු ඉවත් කිරීමට ඔවුන් උත්සාහ ගන්නා ලදී. මෙම ඉල්ලීම් කිසිසේත් පිළිගත නොහැකි ඉල්ලීම්
அப்போது அவர் சொல்லுகிறார் சிங்களத்திலே, ஆஹ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினாலாம் தேதி தொழிலாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டமானது வடக்கிலே உற்பத்தி செய்யப்பட்ட உப்பினை தெற்குக்கு கொண்டு போக வேண்டாம் என்றும், அதே நேரம் இலங்கையினுடைய மொத்த உப்பு உற்பத்தியிலே பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு வடபிராந்திய உப்பை தென்பிராந்தியத்துக்கு கொண்டு போக வேண்டாம் என்று இவர்கள் கேட்டிருந்தார்கள். அது தவிர ஆம், அந்த அந்த போராட்டங்களின் காரணமாக இலங்கையிலே உப்பு உற்பத்தி குறைந்திருந்ததைத்தான் இவர் காரணமாக சொல்லுகிறார். ஆனால் உண்மை என்னவென்றால், அது இது ஒரு மிகவும் பொய்யான கூற்று. இது இதுக்குரிய உண்மை என்னவென்றால், ஆஹ், அவர்கள் அந்த உப்பை கொண்டு போக வேண்டாம் என்று போராட்டம் செய்யவில்லை. அந்த உப்பை அங்கேயே பேக் பண்ணுமாறு கேட்டிருந்தார்கள். தெற்கிலே கொண்டு போய் அ, மற்ற மற்ற பிரைவேட் உப்பு உற்பத்தி நிறுவனங்களுக்கு விற்காமல் அங்கேயே பேக் பண்ணுமாறு கேட்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இங்கே இவர்கள் மாறி போய் சொல்லுகிறார்கள். இதை நாங்கள் இனி விமர்சிக்க முடியாது.
වේ. මේ වන විට අලිමංකඩ ලුණු ලේවායේ නිෂ්පාදන කටයුතු සාමාන්‍ය පරිදි සිදුවේ.
පහ, දැන් රටේ ලුණු වෙනත් රටකින් ආනයනය කිරීමට අමාත්‍ය මණ්ඩලයේ අනුමැතිය ලබා දී ඇති බව ඔබ පිළිගන්නේද? ඔව්.
ஐந்தாவது கேள்வி கேட்டிருக்கிறேன். தற்போது எங்களுடைய நாட்டிலே உப்பு குறைபாடு காரணமாக வேறொரு நாட்டிலிருந்து உப்பு உற்பத்தியை உப்பு இறக்குமதி செய்வதற்கு தாங்கள் அமைச்சரவை பத்திரம் அனுமதி அளித்திருக்கிறதா என்று கேட்டிருக்கிறேன். அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், ஆம் கேட்டிருக்கிறது என்று அந்த கேள்விக்குரிய பதிலை சொல்லியிருக்கிறார்.
මෑතකදී පැවති අයහපත් කාලගුණ තත්ත්වය හේතුවෙන් ලුණු නිෂ්පාදනය අඩුවීම නිසා ඉදිරි පාරිභෝජන ලුණු ප්‍රමාණවත් නොවන බැවින් ලුණු ආනයනය කිරීම සඳහා දෙදහස් විසිපහේ තුනයි විසිහතර දින අමාත්‍ය මණ්ඩල රැස්වීමේදී අනුමැතිය ලබා දී ඇත. කම්කරු සංගම් විසින් ගොඩනැගූ ඔබේ රජය දැන් කම්කරුවන් මත ඉතාම පිළිකුල් සහගත මර්දනයක් මුදා හැර ඇති බවත්, ඒ සඳහා වඩාත්ම විශිෂ්ට උදාහරණය අලිමංකඩ ලුණු ලේවායේ කම්කරුවන් එරපා හන ලද බවත්, ඔවුන්ගේ රැකියා ප්‍රතික්ෂේප කර ඇති බවත් ඔබ පිළිගන්නවද කියලා අහලා තියෙනවා.
அப்போ நான் இவருடைய அடுத்த ஆறாவது கேள்வியாக கேட்டிருக்கிறேன். தொழிலாளர்கள் சங்கங்களால் உருவாக்கப்பட்ட தங்களுடைய அரசாங்கமானது, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருந்த கோத்தபாய அரசாங்கத்தை வெளியேற்றுவதற்கு இந்த இவர்களுடைய இந்த போராட்டம் தான் முக்கிய காரணமாக இருந்தது. ட்ரேட் யூனியன்ஸால் உருவாக்கப்பட்ட இந்த அரசாங்கமானது தற்போது அங்கே வேலை செய்கின்ற தொழிலாளர்களுடைய தொழிலை கூட இல்லாமல் பண்ணியிருக்கிறார்கள். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நீங்கள் அங்கே இருக்கிற தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமைகளை கூட நீங்கள் கருத்தில் எடுக்கவில்லை, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டிருக்கிறேன்.
පස්වෙනි හයවෙනි කාරණේ, ඒක සම්පූර්ණ අසත්‍ය ප්‍රකාශයක්. පාලන අධිකාරිය විසින් සේවයෙන් බැහැර කරන ලෙස කිසිදු කම්කරුවෙකුට දැනුම් දී නොමැත. දෙදහස් විසිපහේ පහයි දාසය දින ජාතික ලුණු සමාගමේ සාමාන්‍ය අධිකාරිය ඇතුළු කළමනාකාරීත්වය හා විරෝධතාවයේ නියුක්ත සියලු කම්කරුවන් සමග සාකච්ඡා කරන ලදී. මෙහිදී මෙම සේවකයින් ඉදිරිපත් වන ඉල්ලීම් දහයකට කඩිනම් විසඳුම් ලබා දීමට ජාතික ලුණු සමාගමේ කළමනාකාරීත්වය එකඟ වීමත් සමග කම්කරුවන් පිරිසක් සේවයට වාර්තා කරන ලද අතර කම්කරුවන් කොටසක් පමණක් දේශපාලන අරමුණු මූලික කරගෙන තවදුරටත් විරෝධතාවයේ යෙදී සිටින ලදී. කෙසේ වෙතත් මේ වන විට එම විරෝධතාවයත් සම්පූර්ණයෙන්ම අවසන්ව ඇත.
அப்போது அவர் சொல்லுகிறார் என்றால், இல்லை, அது போய் முற்றிலுமே பொய்யான ஒரு கூற்று. தங்களுடைய அரசாங்கம் உப்பு உற்பத்தி செய்கின்ற தொழிலாளர்களுடைய தொழிலாளர் சங்கங்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு பேச்சுவார்த்தை ஒன்றினை மேற்கொண்டிருந்தது. அதே நேரம் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியினர் வந்து வேலைக்கு போய் கொண்டிருந்தார்கள். மிச்ச பகுதியினர் இவர் சொ யாரை சுட்டி காட்டுகிறார் என்றால், எங்களுடைய ஈபிடிபி சந்திரசேகர் நினைக்கிறேன், பேர் தெரியவில்லை, அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், கிளிநொச்சி வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த இபிடிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் இவர் மறைமுகமாக சுட்டி காட்டி, அவருடைய சந்திரசேகரோ ஏதோ ஒரு பேர் ஒன்று எனக்கு தெரியவில்லை, அவருடைய தூண்டுதலின் பேர் தான் இந்த போராட்டத்தை இவர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள். இதுக்கு அரசியல் காரணங்கள் இருந்தது இருந்திருந்தது. ஆனால் இப்போது தற்ப இன்றைய நிலைமையில் மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அந்த போராட்டமும் நிப்பாட்டப்பட்டிருக்கிறது என்று இவர் பதிலை சொல்லுகிறார்.
ඒ කම්කරුවන් එක්ක ඇති කරගත් එකඟතාවයන් දහය මම සභාගත කරනවා හැන්සාඩ් වාර්තාවට
அப்போது அவர் சொல்லுகிறார், அந்த தொழிலாளர்கள் ஆஹ், அவர்களுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தம் அல்லது அவர்களோடு செய்யப்பட்ட உடன்படிக்கை பத்து அம்சங்கள் கொண்ட உடன்படிக்கையை தாங்கள் சபைக்கு ஆஹ், பிர பிரகடனப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறார்.
අතුල් කරන්න කියලා ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා. හත, වහාම කම්කරුවන් නැවත හමු වී ඔවුන්ගේ ඉල්ලීම් යුක්තිසහගත බව පිළිගෙන අලිමංකඩ ලුණු ලේවායේ ලුණු නිෂ්පාදනය සාමාන්‍ය තත්ත්වයට ගෙනීමට හැකිද? මේ වන විටත් අලිමංකඩ ලුණු ලේවායේ මෙහෙයුම් කටයුතු බාධාවකින් තොරව අඛණ්ඩව සිදුවෙමින් පවතී. මේ වැඩ වර්ජන හේතුවෙන් ලුණු ලේවායේ සාමාන්‍ය නිෂ්පාදනයට කිසිදු හානියක් සිදු නොවිනි. ඉහත සඳහන් කළ පරිදි මේ වන විට විරෝධතාවය සම්පූර්ණයෙන් අවසන්ව ඇත.
அப்போது அடுத்த கேள்வி ஏ- ஏழாவது ஏழாவது கேள்வி நான் கேட்டிருக்கிறேன். அங்கே தொழிலாளர்களால் ஏற்பட்டிருக்கின்ற இந்த போராட்டத்தை தங்களால் தலையிட்டு நிற்பாட்டி அங்கே தொழிலாளருக்குரிய நியாயமான கோரிக்கைகளை பெற்றுக்கொள்ள முடி முடியுமா? அஹ், அதுக்குரிய தலையீடுகளை மேற்கொண்டு ஒரு அமைச்சர் என்ற அடிப்படையில் உங்களால் செய்ய முடியுமான்னு கேட்டிருக்கிறேன். உண்மை என்னவென்றால் அங்கே போராடிய எந்த ஒரு போராட்டக்காரர்களுக்கும் எனக்கும் நேரடியான எந்த தொடர்பும் இல்லை. நான் கேள்விப்பட்டு ஒரு மக்கள் பிரதிநிதியாக போய் அவருடைய விடயங்களை கதைத்து அதைத்தான் பாராளுமன்றத்தில் கதைத்தேன். அது அங்கே இருக்கிற மக்களுக்கும் தெரியும், வடக்கு மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கும் தெரியும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும். நான் எந்த ஒரு அரசியல் காரணங்களுக்காகவும் மக்களுக்கு பின்னால் போய் மக்களை கூட்டிக் கொண்டு போய் போராட்டம் செய்பவன் அல்ல. அப்படியாக இருந்திருந்தால் சாவகச்சேரி வைத்தியசாலையிலே ரெண்டு மூன்று உயிர்கள் கூட போயிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம நான்காம் ஆண்டு என்னுடைய போராட்டத்திலே ஒருவருக்கு நிக கா காயல் அஹ், நிகத்தில் கூட காயங்கள் அஹ், கீறல்கள் வரவில்லை. அதுதான் உண்மை. ஆகவே அம், அந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
ඊළඟ කාරණේ ශ්‍රී ලංකාවේ ලුණු නිෂ්පාදනය ඔබේ පාලනය තුළ දරුණු ලෙස අඩු වී ඇති බව පිළිගෙන අලිමංකඩ ලුණු ලේවා යළිත් සාමාන්‍ය තත්ත්වයට ක්‍රියාත්මක කළ හැකිද කියලා අහනවා.
அதன்போது நான் கேட்டிருக்கேன், இலங்கையில் உள்ள உப்பு உற்பத்தி வந்து தற்போது மிக மோசமாக குறைவடைந்திருக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய வழிவகைகளை செய்து உப்பு உற்பத்தியை சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியுமான்னு கேட்டிருக்கிறேன்.
සංඛ්‍යා දත්ත අනුව කාලගුණ විපර්යාසය හේතුවෙන් දෙදහස් විසිහතර වර්ෂයේ සිට ලුණු නිෂ්පාදනය අඩුවීමක් දක්නට ඇත. කෙසේ එසේ වුවද අලිමංකඩ ලුණු ලේවායේ මෙහෙයුම් කටයුතු සාමාන්‍ය පරිදි සිදුවීම් ඇත. දෙදහස් විසිහතර විසිපහ වර්ෂයේ අලිමංකඩ ලුණු ලේවායේ නිෂ්පාදනය මෙට්‍රික් ටොන් දොළොස්දාහක් වන අතර දෙදහස් විසිපහ විසිහය වර්ෂයේ මෙට්‍රික් ටොන් දහඅටදාහක් පමණ නිෂ්පාදන ඉලක්කයක් සකස් කොට ඇත. මෙයින් සේවය කරන කම්කරුවන්ට ගෞරවයෙන් සලකන අතර මූලික පහසුකම් ඔබට ලබා සලසා දිය හැකිද කියලා අහනවා.
அதுக்கு முதல் உள்ள கேள்வி, ஆஹ், அதுக்கு அவருடைய பதில் என்னவென்றால், நான் கேட்டிருக்கிறேன் சாதாரண நிலைமை கொண்டு வர முடியுமா என்று. அவர் சொல்லுகிறார், ஆம், சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியும். இப்போது சாதாரண நிலை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மெட்ரிக் டன் பன்னிரண்டு மெட்ரிக் டன் இதுவரை ஆ, ஆனையிறவிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த கேள்வியாக நான் கேட்டிருக்கிறேன், அஹ், அங்கே இருக்கின்ற தொழிலாளர்களுடைய சாதாரணமான அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வேலை செய்கின்ற சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் அவர்களுடைய தனிப்பட்ட வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று கேட்டிருக்கிறேன். அதற்கு
අලිමංකඩ ලුණු ලේවායේ සේවය කරන කම්කරුවන් වෙත අවශ්‍ය පහසුකම් ලබා දී ඇත. පසුගිය කාල පරිච්ඡේදය පුරාවටම අලිමංකඩ ලුණු ලේවායේ කම්කරුවන්ගේ මූලික හා සුබ සාධන අවශ්‍යතා යථාපරිදි සපුරාලීමට සමාගම කටයුතු කර ඇත. එමෙන්ම ඔවුන්ගේ සේවක අර්ථසාධක අරමුදල්, සේවක භාරකාර අරමුදල් වෙනුවෙන් කිසිදු ප්‍රමාදයකින් තොරව දායක වී ඇත. තවද එම කම්කරුවන් වෙනුවෙන් පිරිසිදු පානීය ජලය ඇතුළු අනිකුත් සනීප ආරක්ෂක අවශ්‍යතා සපුරා ගැනීමට පහසුකම් සලසා දී ඇත. මෙයට අමතරව තේ පානය සඳහා වන දීමනාවක්, වසර අවසාන ප්‍රසාද දීමනා ගෙවීම, නිල ඇඳුම් සපයා දීම, වාර්ෂික විනෝද චාරිකාවක් සහ සිය පවුල් සමාජිකයින් සමග එක්ව සුවඳ හමු පැවැත්වීමට වැනි අවස්ථා සලසා දී ඇත. තවද පසුගිය වසරේ අලිමංකඩ ලුණු ලේවායේ සියලුම සේවකයින් හා ඔවුන්ගේ පවුලේ අයවලුන් සඳහා සමාගමේ වියදමින් වෛද්‍ය කඳවුරක්ද සංවිධානය කරනු ලැබීය. මේක තමයි
இதன்போது அவர் சொல்லுகிறார், அங்கே வேலை செய்கின்ற தொழிலாளர்கள் தொடர்பான சகல பௌதீக அஹ், வளங்களையும் தான் பெற்றுக் கொடுத்திருப்பதாகவும், அவர்களுடைய சிற்றுண்டிகள் தொடர்பான விடயங்கள், அவர்களுடைய சாப்பாடு தொடர்பான விடயங்கள், அது தவிர மேலதிகமாக அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்கள், தொழிலாளர்களுடைய அஹ், உறவினர்களுடைய சுகாதார அஹ், நடவடிக்கைகள், அவரை மெடிக்கல் செக்கப் பண்ணுவது போன்ற சகல விடயங்களையும் தாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக இந்த பாராளுமன்றத்திலே இவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே உண்மை நிலை என்ன என்பதை எனக்கு தெரியாது. தெரிந்தால் சொல்லுவேன். யாரையுமே கெட்ட பேரை ஏற்படுத்தி ஒரு அரசாங்கத்தை அஹ், கீழே விழுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை. நான் சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் விரும்பப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அரசாங்கம் மக்களுக்குரிய எந்த ஒரு நடவடிக்கைகளையும் சரியாக செய்யும் பட்சத்திலே மக்களை விடவும் அரசாங்கத்தை விடவும் அதிக சந்தோஷம் அஹ், பெறப்போகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நான் என்ற அடிப்படையும் இப்போது இந்த இவருடைய எங்களுடைய மக்களுடைய போராட்டம் முறிவெடுத்தப்பட்டிருக்கிறது. உண்மை நிலை தெரியவில்லை. நான் நினைக்கிறேன் உண்மை நிலை இவர் சொல்லுவது போன்று இப்போது சுமூக நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் இந்த வீடியோவை நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அஹ் அங்கே நடந்த விடயங்களை போய் கதைத்து பாராளுமன்றத்துக்கு தெரிவித்தேன். மக்களுடைய குறைகளை அஹ், எல்லா மக்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் பாராளுமன்றத்திலே நான் கதைத்திருக்கிறேன். ஆஹ் ஆகவே அந்த உண்மையான விடயங்கள் தொடர்பாக பொதுமக்கள் ஏதாவது தெரிந்தால், இப்போ அங்கே இப்போது அங்கே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் தற்போது அஹ், இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணவும்.
පිළිතුර ගරු කතානායකතුමනි, බොහොම ස්තුතියි. මුදල්.